ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா வெயிட் லாஸ்க்கான கஞ்சி மாவு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி, பாசிப்பருப்பு, பார்லி அரிசி, கொள்ளு, மிளகு, சீரகம், பூண்டு. இதை எல்லாத்தையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து இதை பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தினமும் மார்னிங் மார்னிங் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு வெறும் சுடுதண்ணியில் கலக்கி நம்ம குடிக்க குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்துட்டு ஃபுட்டு மூலியமாகவே நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதோட பவுடர் எப்படி இருக்கும்னா அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். தினமும் ரெண்டு ஸ்பூன் போட்டு சுடுதண்ணியில் ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம கலக்கி ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடித்தோம்னாக்கா நமக்கு வந்து பசியே எடுக்காது.
வெயிட் லாஸ் ஆகும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.